அருந்ததிக்கு காரியம் பண்ணுறதுக்காக வீட்டில் இருக்கிற எல்லாருமே போகிறாங்க. பாக்கியை கழட்டி விட்டுட்டு மனோகரி எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போகிறா ஒரு நதிக்கரைக்கு. அஞ்சு பாப்பா மிஸ் அம்மா வரலையே அப்படின்னு கேட்க உடனே அமரேந்திரா நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்கெல்லாம் வேண்டாமா வா போகலான்னு சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. பாக்கி ரெடி ஆகிட்டு கீழே வந்து பார்த்தா எல்லாரும் காரில் ஏறி போயிட்டாங்க. சோகமாக உட்காந்துருக்கும் போது அமரேந்திரா திரும்பவும் ஃபோனை பண்ணுறாரு. ஏம்மா இன்னைக்காவது வர முடியுமா, இன்னைக்கு லஞ்சுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்க, என்ன சார் யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணை லஞ்சுக்கு வாங்கன்னு கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்க, இல்லைம்மா என் ஒய்ஃபுக்கு நீங்கள் ரொம்ப பிடிச்சவங்கல்ல அதனால் கூப்பிட்றேம்மா அப்படின்னு. இல்லை சார் என்னால் வர முடியாது, இன்னொரு நாள் நான் வரேன் சார்னு சொல்லிடுறா. ரொம்ப சோகத்தோடு வீட்டுக்குள்ளே போகிறா. சோஃபாவில் உட்காந்துருக்கும் போது அருந்ததியும் குப்தாவும் ஸ்டெப்ஸில் இறங்கி வராங்க. அருந்ததியை பார்த்த உடனே ஷாக் ஆகிடுது பாக்கிக்கு. நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க தானே, ஏன் இந்த வீட்டில் இருக்கீங்க? நேற்று உள்ள வான்னு கூப்பிட்டா வரமாட்டேன்றீங்க, இன்னைக்கு மேலேருந்து வரீங்க, அதுவும் யாரும் இல்லாத வீட்டில். ஓ அதுவா, வீட்டில் ஒன்று மறந்து வச்சுட்டு போயிட்டாங்களா, என்ன பார்க்க சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து பார்த்தேன். ஆமாம் நீங்கள் போனதை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு பாக்கி கேட்க, நான் கூட தான் உன்னை பார்க்கல, நீ இப்போ இங்கே உட்காந்துருக்கியே அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க சமாளிக்காதீங்க, எங்கள் சாரோட ரூமில் நேற்று நைட்டு இருந்தீங்க தானே அப்படின்னு கேட்க ஷாக் ஆகுது அருந்ததிக்கு. இல்லையே, ஒருவேளை உன்னோட பிரம்மையா இருக்கும் அப்படி தானே குப்தா அப்படின்ன உடனே, என்னது குப்தாவா, இங்கே நீங்களும் நானும் மட்டும்தான் இருக்கோம், நீங்கள் குப்தான்றீங்க, அந்த மாதிரி யாருமே இங்கே இல்லையே அப்படின்னு உடனே அருந்ததி, அது எங்கள் தாத்தா, செத்து போன தாத்தா, அவரோட நான் அப்பப்போ இப்படி தான் பேசுவேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடிடுறாங்க. காரியம் செய்யறதுக்காக எல்லாரும் நதியில குளிச்சுட்டு வராங்க. அப்போ அருந்ததி ஃபோட்டோ இல்லாததை பார்த்து ஐயர் கேட்குறாங்க, என்ன அருந்ததி ஃபோட்டோ இல்லை, ஃபோட்டோ மறக்காம கொண்டு வாங்கன்னு சொன்ன இல்லையா, அப்படியே மறந்து வந்திருக்கீங்களே அப்படின்னு ஐயரு கேட்க, உடனே அமரேந்திரா மனோகரியை திட்ட, அமரேந்திரா பேரண்ட்ஸும் மனோகரியை திட்ட, மனோகரி நீலாவை திட்டுறாங்க. சரி நீங்க சண்டை போட்டுக்கிறத விட்டுட்டு எப்படி போட்டோ வர்றதுன்னு பாருங்க அப்படின்னு ஐயரு சொல்ல, அமரேந்திரா இன்னும் எவ்வளோ மணி நேரம் இருக்கு சார் அப்படின்னு, அரை மணி நேரம் தான்ப்பா இருக்கு, அதுக்குள்ள நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ராத்தோடு போய் எடுத்துட்டு வர்றதுக்கு 1 hour ஆகும், நம்ம என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது உடனே ராத்தோடு சொல்றாரு, நம்ம ஃபோட்டோ வரதுக்கு ஒரு ஐடியா இருக்குது சார். என்ன ஐடியான்னு அமரேந்திரா கேட்க, மிஸ் அம்மா வீட்டில் தான் இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி அவங்கள எடுத்துட்டு வர சொல்லலாம் சார் அப்படின்றாங்க. அப்படின்னா அவங்கள எடுத்துட்டு வர சொல்லுன்னு அமரேந்திரா சொல்ல உடனே ஃபோனை பண்ணுறாரு ராத்தோடு பாகிக்கு.